தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதிக்கான தமிழ் முக்கிய வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். சொல்லப்போனால் ஆல்ரெடி 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு புரிச்சா? இதுலேருந்து இருக்க 350 கேள்விகள் நம்ம பார்த்துட்டோம். புரிச்சா? அந்த 350 கேள்வியை பார்க்காத மறக்காம செக் பண்ணி பார்த்துங்க. அதை பார்த்தாலே கட்டாயமாக சொல்கிறேன், வரக்கூடிய தேர்வில் ஒரு 15 கொஸ்டின் அதில் கண்டிப்பாக வந்துடும், பேப்பர் 1 பேப்பர் 2ல். சரிப்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு. இந்த 10ஆம் வகுப்புல முக்கியமான 100 கேள்வி பார்க்க போகிறோம். இந்த 100 கேள்விகளை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்த்தீங்கன்னா கட்டாயமாக சொல்கிறேன், வரக்கூடிய தேர்வில் அதாவது 6ல இருந்து 8 கேள்வி இது வந்து கட்டாயமாக வரும் நண்பா. புரிச்சா? அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டியூட் யாராக இருந்தால் மறக்காம கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய நிச்சயம் வந்து வெற்றி பெறுவோம் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட நமக்கு லைக் பண்ண பாச்சுடா. நான் கிளாஸுக்கு போகணும்னு ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடறேன். இந்த 10th book பொறுத்த வரைக்கும் இதை தொகைநிலை தொடர், தொகைநிலை தொடர் அது கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. வினா விடை வகைகள் அது பார்த்துங்க. வலு அமைதி வளாநிலை அது கொஞ்சம் பார்த்துங்க நண்பா. புரிஞ்சா? அதே மாதிரி வெண்பா ஆசிரியப்பா அதோட பொது இலக்கணம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. கட்டாயமாக அதுலேருந்து ஒரு கேள்வி வரும் நண்பா. புரிஞ்சா? அதே மாதிரி ஒரு சின்ன சர்ப்ரைஸ், கையில் ஒரு நோட் எடுத்துக்க, நோட்டு பென் எடுத்துக்க. புரிஞ்சா? இதில் மொத்தம் 100 கேள்வி வரும். இந்த 100 கேள்விக்கான ஆப்ஷன்ஸை மட்டும் கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. புரிஞ்சா? எழுதி வச்சுட்டிங்கன்னா நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணப்படும். புரிஞ்சா? நல்லா வச்சுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி கையில் நோட்டு பேனை எடுத்துகிட்டு நான் சொல்ல இந்த கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் ரீட் பண்ணி ரீட் பண்ணி அதை வந்து அந்த ஆன்சர்ஸ் மட்டும் மார்க் பண்ணி வச்சிருக்கணும். அதை மார்க் பண்ணி அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை வாட்ஸ்அப் பண்ணால் கட்டாயமாக சொல்கிறேன், அந்த பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணப்படும். புரிஞ்சாப்பா? வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். கடைசியில் அது எந்த நம்பருங்க சொல்கிறேன்பா.
வாங்க இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின். சமகால கருத்துக்களையும் நிகழ்வுகளையும் சமகால மொழியில் சமகால உணர்வின் தந்தவர் யார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காம நோட் பண்ணிட்டே வாங்க. ஃபைனலாக உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் ஆன்சர் தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன். ஒரு கதாசிரியரின் கதை முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாறு என்ற நூலினை மொழிபெயர்ப்பு செய்தவர் யார்? ஜெயகாந்தன். கூற்று 1, சிறுகதை மன்னன் என அழைக்கப்படுபவர் ஜெயகாந்தன். கூற்று 2, ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் என்ற புதினத்தை எழுதியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, அதாவது கூற்று 1 சரி, 2 தவறு. நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எது? எல்லாமே தான் வரும். நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், ஸோ மேற்கூறிய அனைத்தும். கிறிஸ்துவின் வருகை அறிவித்த முன்னோடி யார்? யோவான். யோவான். கு. அழகர்சாமி எந்த வரிசையின் மூத்தவர் ஆவார்? கரிசல் எழுத்தாளர்கள்.
நெக்ஸ்ட் ஒன், நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை பூட்டும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? தேம்பாவணி. கைமுறை இலக்கண குறிப்பு தருக. மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையும். தீவகம் என்ற சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். தீவகம் விளக்கு. பொறுத்துக. சேந்தன். ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின். சேந்தன் வாட, தொவ் பகைமை, சிலை துளை, மிசை காடு, புல் நிலம். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி. ம.பொ. சிவஞானம் அன்னை எந்தெந்த அம்மானை பாடல்களை பாடுவார்? அல்லி அரசாணி மாலையும் பவளக்கொடி மாலையும். So A and B correct. Gandhi Irwin ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு 1931. எந்த நாள் நாடாளுமன்றத்தின் பிரதமர் நேரு ஆந்திர அரசின் தலைநகரம் ஆந்திர நாட்டின் எல்லைக்குள்ளே அமையும் அப்படின்னு உறுதியளித்தார்? 25/3/1953. குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர் யார்? ஏ. நேசமணி. பொன்பரவும் ஏரடியில் நல்ல வேளையில் நாட்டுவோம் கொலுவை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? கூப்பா ராசகோபாலன். கூப்பா ராசகோபாலன். தூசும் துகிரும் ஆரமும் அகிலும் மாசு அருமுத்து மணியும் பொன்னும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம். பொறுத்துக. தராசு பட்டு, துகிர் பவளம், வெறுக்கை செல்வம், நொடை விலை, பாசவர் வெற்றிலை விற்பவர். ஸோ ஆன்சர் இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ. MS Subbulakshmi தன் 17 வயதில் எந்த மியூசிக் அகாடமியில் கச்சேரி நடத்தினார்? சென்னை.
கூற்று 1, மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறும் காப்பியம் சிலப்பதிகாரம். கூற்று 2, பாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட காப்பியம் சீவக சிந்தாமணி. இதில் எது சரின்னு பாருங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. உழுபவர்க்கே நில உரிமை இயக்கம் தொடங்கி வேளாண்மை இல்லாத காலத்திலும் உழவருக்கே வேறு பணிகள் மூலம் வருமானம் வர ஏற்பாடு செய்தவர் யார்? கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். மாற்றரசின் கோட்டையை கைப்பற்ற தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தல் பற்றி கூறும் திணை உழிஞை திணை. ஏர்பிடிக்கும் கைகளுக்கு வாழ்த்து கூறுவோம் என்ற பாடலை பாடியவர் யார்? காமு ஷெரீப். அரசின் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஊன் பொதிப்பசுங்குடையார். மதுரையில் இருந்த அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது என்று கூறும் நூல் மதுரை காஞ்சி. ஓகே, 23 பாருங்க. அரசன் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஊன் பொதி பசுங்குடையார். மதுரையில் இருந்த அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது என்று கூறும் நூல் பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. செம்மை சான்ற நெறிமான் மாக்கள் என்ற அமைச்சர்களை போற்றியவர் யார்? மாங்குடி மருதனார். ஆற்றுப்படை இலக்கியங்கள் எத்தனை இலக்கியங்களாக உள்ளது? கொடை இலக்கியங்களாக உள்ளது. ஈயாமை இழிவு இரப்போர்க்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விட்டு விடுதல் மேலானது என்று கூறும் நூல் கலித்தொகை. நீர்நிலை பெருக்கி நிலவளம் கண்டு உணவு பெருக்கம் காண்பதும் அதனை அனைவருக்கும் கிடைக்கச் செய்வதும் யாருடைய கடமையாக சொல்லப்பட்டது? அரசர். வெட்சி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகள் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதவற்றையும் கூறுவது எந்த திணையாகும்? பொதுவியல் திணை. நீலகிரி படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து ராஜம் கிருஷ்ணா டேஸ் எனும் புதினத்தை எழுதினார்.
குறிஞ்சித்தேன். பேசும் மொழியில் ஓட்டம் என்பது எது? பேசும் மொழியின் ஓட்டம் உரை. பால சரஸ்வதி எந்தெந்த நாடுகளில் நடன நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார்? ஐரோப்பா, அமெரிக்கா. அறம், அறங்கண்டு, நெறிமான் அவயம் தனி சிறப்பு பெற்றது என்ற இலக்கியங்கள் குறிப்பிடப்படுகின்றன. புறநானூரில். நெக்ஸ்ட் ஒன், கிபி 6ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காஞ்சி மாநகரத்து சிற்றரசர் ஒருவர் போதி தர்மர் எனும் சமய பெயர் பூண்டு எங்கு சென்றார்? சீனா. ஆன்சர் என்னங்க? சீனா. போதி தர்மருக்கு இன்றளவிலும் கோவில் கட்டி சிலை வைத்து இன்றளவும் வணங்கி வரும் நாடு சீனா. கூற்று 1, பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என்று கூறியவர் பரணர். எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை பாராட்டியவர் கபிலர். இதில் எது சரின்னு பாருங்க. ஆப்ஷன் ஏ, கூற்று 1 மற்றும் 2 சரி. மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் எந்திரவியல் பேராசிரியராக பணியாற்றியவர் யார்? தி சு வேணுகோபாலன். தி சு வேணுகோபாலன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாளரத்தின் கதவுகள் சட்டம் காற்றுடைக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? தி சு வேணுகோபாலன். கண்ணதாசன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? சேரன்மான் காதலி. மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன் என்று பாடியவர் கண்ணதாசன். 12 ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் மலர் குறிஞ்சி மலர். சாரிங்க, ஒரு சின்ன எரர். ஓகே, வாங்க நெக்ஸ்ட் பார்ப்போம். திருக்குறள் மற்றும் நாலடியாரில் இடம்பெற்றுள்ள பாவகை வெண்பா. பிரான்மலை பரம்புமலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? சிவகங்கை. நெக்ஸ்ட் பாருங்க, பொறுத்துக. நேர் நிறை, நேர்பு, நிறைவு. ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுலேருந்து கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் வந்துருங்க.
நேர் நாள், நிறை மலர், நேர்பு காசு, நிறைவு பிறப்பு. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதாங்க. இதுலேருந்து கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் வரும். வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். யாப்பதிகாரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? புலவர் குழந்தை. புறனார் மகன் பெயர் என்ன? சௌமிய நாராயணன். நெக்ஸ்ட் கூற்று. பா 4 வகைப்படும், ஓசை 4 வகைப்படும். கூற்று 1 கரெக்டு, 2 கரெக்டு. சிலப்பதிகாரத்தினுள் மணிமேகலையின் அமைந்த பாவினம் அகவற்பா. வெண்பாவிற்குரிய ஓசை செப்பலோசை. அடுத்து ஒரு பொறுத்துக. நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்காய், நேர் நிறை கூவிலங்கனி. இதுலேருந்து கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் வரும். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ 3 4 2 1. நேர் நேர் புளிமா, நிறை நேர் தேமா. நெக்ஸ்ட் ஒன், கடற்கூத்து எனும் அத்தியாயம் எந்த நூலில் உள்ளது? புயலிலே ஒரு தோணி. ப. சிங்காரம் எந்த இதழின் பணியாற்றினார்? தினத்தந்தி. புயலின் பெயர்களை எந்தெந்த நாடு வழங்கியுள்ளது? மேற்கூறிய அனைத்து. வங்காளதேசம், India, Myanmar, Oman, Pakistan, Ilangai, Thailand இது எல்லாருமே புயலுக்கான பெயர்களை வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுத்துக. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுத்துக தந்திருக்காங்க. நறுவி நறுமணமுடைய மலர்கள், தூவி தூவி, விருட்சி நற்செயல், சுவல் தோல். நெக்ஸ்ட், கொடுங்கோல் கோவலர் பின் நின்று உயர்தர இன்னே வருகுவார் தாயார் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு. ஆங்கிலத்தில் புரோஸ் பொயட்ரி என்றழைக்கப்படும் வசனக்கவிதை வடிவம் தமிழில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? பாரதியார். உலக காற்று நாள் எந்நாள் கொண்டாடப்படுகிறது? ஜூன் 15. தென்மேற்கு பருவக்காற்றின் காலம் ஜூன் முதல் செப்டம்பர் வரை.
வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உறுதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் முல்லைப்பாட்டு. பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி யாது? கடல் நீர் ஆவியாகி மேகமாகுதல். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது டேஸ் எனப்படும். தொழில் பெயர். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழன்னை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் யார்? இளங்குமரனார். சம்பா நெல் வகை எத்தனை உள்ளது? 60. சொல்லுதல் என்பதற்குரிய சொல் எது? அனைத்தும். பேசுதல், விழும்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயல்பல், மொழிதல். ஸோ மேற்கூறிய அனைத்தும். தேனிலே ஊறிய செந்தமிழ் சுவை தோறும் சிலப்பதிகாரமே என்ற பாடலின் ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டின் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகம் என்று எழுதியவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கூற்று. திருவிகா போல் கண்ணை மூடி எழுதும் ஆற்றல் கற்றுக்கொண்டவர் இளங்குமரனார். கூற்று 2, திருக்குறள் தமிழ் மரபுரை என்றும் நூலை எழுதியவர் இளங்குமரனார். இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1 மட்டும் 2ம் சரிதான். தெற்கிலிருந்து வீசும் காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தென்றல் காற்று. பல்பல பலவின் பயங்கொலி கொல்லி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. இரட்டுற மொழிதல் பாடலில் முச்சங்கம் என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது? மூன்று வகைகளாக சங்கு தருதல். இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கும் நான் பயப்பட மாட்டேன். இது எதற்கான எடுத்துக்காட்டு? முரண்படு மெய்யமை. தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மா நன்னன். மா நன்னன். பச்சை நிழல் என்ற நூலின் ஆசிரியர் உதயசங்கர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். விருந்தோம்பல் பற்றிய 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் எங்கு உள்ளது? சிதம்பரத்தில். அல்லி ஆயினும் விருந்து வரின் உவர்க்கு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. யாருடைய ஆட்சி காலத்தில் மிகுதியான சத்திரங்கள் தோன்றின? நாயக்கரும் மராட்டியரும். முகமன் என்ற சொல்லின் பொருள் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பொறுத்துக. பொறுத்துக பாருங்க. அல்கி தங்கி, நரலும் ஒலிக்கும், படுகர் பள்ளம், வேவை வெந்தது, பொம்மல் சோறு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், கோபல்லபுரத்து மக்கள் என்ற நூல் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ஆண்டு 1991. கல்கியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறியவர் யார்? கம்பர். கலிங்கத்து பரணியில் யார் விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை உவமையாக்கியுள்ளார்? ஜெயங்கொண்டார். பலர்புகு வாயில் அடைப்ப கடவுனர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி குறுந்தொகை. நைடதம் மற்றும் திருக்கருவை அந்தாதி நூலை எழுதியவர் யார்? அதிவீரராம பாண்டியர். சிவந்த பூக்களை கொண்ட மரம் அசோக மரம். கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் எது? கம்பு. கோபல்ல கிராமம் என்ற புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதை எது? கோபல்லபுரத்து மக்கள். சிலம்பு அடைத்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியின் பக்கம் என்பது எதனை குறிக்கிறது? சிற்றூர். வேலோடு நின்றான் இருவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்ற குறளில் பயின்று வரும் அணி எது? உவமை அணி. சீனாவில் உள்ள சிவன் கோவில் எந்த சீன பேரரசரின் ஆணையின் கீழ் கட்டப்பட்டது? குப்லாய்கான். அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பனவற்றோடு முடிந்து விடுகிறது என்று கூறியவர் யார்?
ஐன்ஸ்டைன். நெக்ஸ்ட் ஒன் பொறுத்துக. சுடினும் சுட்டாலும், மாளாத தீராத, மாயம் விளையாட்டு. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 3 1, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு தன்மை பெயர்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. நான், யான், நாம், யாம். பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தின் எத்தனையாவது திருமொழியாக உள்ளது? 5ஆம் திருமொழி. முகத்தெரியா நபரிடையே இனம் புரியா உறவு முறை என்ற கவிதையை எழுதிய இலங்கை தமிழ் கவிஞர் யார்? டெபோரா பர்னாந்து. எந்த வருடம் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்றார்? 2012. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவில் நகர் கருவூர் முன்துறை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எதன் மூலம் தன் கருத்தினை கணினியில் தட்டச்சு செய்து வெளிப்படுத்தினார்? கன்ன தசையசைவு. கன்ன தசையசைவு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கூற்று காரணம். பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் 5வது திருமொழியாக இடம்பெற்றுள்ளது. மேலே பார்த்தோம், இது கரெக்டு. பெருமாள் திருமொழியில் 108 பாடல்கள் உள்ளன. இது தப்பு. ஸோ இப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. கூற்று 1 சரி, 2 தவறு. Okay, thank you.
சொல்லுவேன், 10ஆம் வகுப்பில் 100 கேள்வி வந்து பார்த்துருப்பீங்கப்பா. முடிச்ச இந்த 100 கேள்விகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கட்டாயமாக சொல்கிறேன். இதிலிருந்து அதாவது ஒரு 6லேருந்து 7 கேள்வி கண்டிப்பாக வந்துடும்பா. புரிச்சா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கூற்று காரணம், அதே மாதிரி அந்த ஒரு பாடல் கொடுத்து எந்த நூல், முடிச்சா இந்த மாதிரி கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்த்தவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி தான். அதாவது நீங்கள் என்ன பண்ணால், நீங்கள் நோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சர் எழுதி வச்சிருப்பீங்க. புரிஞ்சா? அந்த ஆன்சரை ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கப்பா. 8903372446 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அந்த என்ன அந்த இந்த 10ஆம் வகுப்போட 100 கேள்வி பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருவோம். முடிச்சாப்பா? கண்டிப்பாக நிறைய பேர் வந்து யாராவது பயன்படுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து வாங்க. நிச்சயமாக தொடர்ச்சியாக நல்லபடியாக படிங்க. கட்டாயமாக வரக்கூடிய தேர்வு நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா 4 நாட்கள் தான் இருக்குது. நல்லபடியாக படிங்க, வெற்றி நிச்சயம்.